குழந்தைகளா, நம்ம வந்து ஆறாம் வகுப்பு பருவம் இரண்டுல இருக்க உரைநடை உலகம், இயல் ஒன்றுல இருக்க உரைநடை உலகம் கல்வி கண் திறந்தவர் அந்த லெசன் பத்தி தான் படிக்க போறோம். வாங்க பார்க்கலாம். அதாவது லெசன்குள்ள நுழையறதுக்கு முன்னாடி நம்ம இது என்னன்னு பாத்துடலாம் வாங்க. கல்வி நிலையங்கள் காலந்தோறும் மாறி வருகின்றன. தொடக்கத்தில் ஆசிரியரின் வீட்டிலேயே தங்கி மாணவர்கள் கல்வி கற்றனர். பிறகு நாள்தோறும் ஆசிரியர் வீட்டுக்கு சென்று கல்வி கற்றனர். அதன் பிறகு பொதுவான ஒரு இடத்தில் மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் கற்பித்தனர். இவையே இன்றைய பள்ளிக்கூடங்கள் ஆகும். முன்பு ஒரு சில ஊர்களில் மட்டும் பள்ளிகள் இருந்தன. இன்று பள்ளிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. இத்தகைய கல்வி புரட்சிக்கு வித்திட்டவரை பற்றி அறிந்து கொள்வோம் வாருங்கள். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கல்வி நிலையங்கள்னா ஸ்கூல்ஸ். இப்ப நம்ம ஸ்கூல்ஸ் வந்து எத்தனையோ ஸ்கூல்ஸ் இருக்கு, தெருக்கு தெரு ஸ்கூல்ஸ் இருக்கு, நம்ம பார்க்கலாம். இதுக்கெல்லாம் மொத மூல காரணம் பாத்தீங்கன்னா நம்மளோட கர்ம வீரர் காமராஜர் அப்படின்னு சொல்றாங்க. அந்த காலத்துல கல்வி நிலையங்கள் வந்து எப்படி இருந்ததுன்னா, மாணவர்கள் கல்வி கற்க வேண்டும்னு நினைக்கிற மாணவர்கள் வந்து ஆசிரியரோட வீட்டிலேயே தங்கி கல்வி கற்றனர். அதுக்கப்புறம் கொஞ்சம் மாறி வந்து என்ன ஆச்சுன்னா, மாணவர்கள் போயிட்டு போயிட்டு வந்து ஆசிரியர் வீட்டுக்கு வந்து கல்வி கற்றனர். அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப் பாத்தீங்கன்னா வந்து பொது இடத்துல மாணவர்கள் கூடி ஆசிரியர் அந்த இடத்துல வந்து கல்வி கற்று கொடுத்தனர். அதோட இதுதான் வந்து நமக்கு வந்து இப்போ ஸ்கூல்ஸ் நம்ம நிறுவிருக்கோம் வந்திருக்கு. கரெக்டா? அடுத்து நிகழ்வு ஒண்ணு. சிறுவர்கள் ஆடு மேய்த்து கொண்டிருந்தனர். அவ்வழியாக மகிழுந்து ஒன்று அங்கே வந்து நின்றது. மகிழுந்துன்னா கார். இந்த இருக்கு பாருங்க கார், இதுதான் வந்து மகிழுந்துன்னு சொல்லுவாங்க தமிழ்ல. அதிலிருந்து ஒருவர் கீழே இறங்கினார். ஆடு மேய்த்து கொண்டிருந்த சிறுவர்களை கூப்பிட்டு அவர்களோடு உரையாடினார். இந்த சீனை தான் வந்து இதுல வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இப்போ இவர்தான் கர்ம வீரர் காமராஜர். என்னடா தம்பிங்களா, பள்ளிக்கூடம் போகாமல் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கீங்க, ஏன் பள்ளிக்கூடம் விடுமுறையா என்று அவர் கேட்டார். காமராஜர் கேக்குறாரு, என்ன பசங்களா நீங்க வந்து ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கீங்க, பள்ளிக்கூடம் எதுவும் வந்து லீவா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. பள்ளிக்கூடமா, அதெல்லாம் எங்க ஊரில் கிடையாது என்றார் சிறுவர்கள். அப்படியா, உங்க ஊரில் ஒரு பள்ளிக்கூடம் இருந்தா நீங்கள் எல்லாரும் படிப்பீர்களா என்று கேட்டார் அவர். ஓ, படிப்போமே என்றார் சிறுவர்கள். ஊர்தோறும் பள்ளிக்கூடங்களை திறக்க வேண்டும் என்று முடிவுக்கு வந்தார் அவர். இந்த நிகழ்ச்சினாலதான் வந்து அவருக்கு வந்து தோணி இருக்கு, நம்ம வந்து கண்டிப்பா ஒரு ஒரு ஊர்லயும் ஒரு ஒரு பள்ளிக்கூடம் திறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு யோசிச்சாரு. இதுதான் வந்து இந்த பிக்சர்ல அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. நீங்க பிக்சர் பார்த்தாவே புரிஞ்சுக்கலாம். அடுத்து வந்து நிகழ்வு இரண்டு. பள்ளி விழா ஒன்றில் பங்கேற்க சென்றார் அவர். அப்போது மாணவர்களிடம் படிப்பறிவு இருந்தால்தான் தான் நாடு முன்னேற்றம் அடையும். எனவே தான் நாடு முழுக்க ஐம்பதாயிரம் பள்ளிகளை திறக்க முடிவு பண்ணிருக்கோம். எவ்வளவு பள்ளிகள்? ஐம்பதாயிரம், பிப்டி தௌசண்ட் வந்து ஸ்கூல்ஸ் வந்து திறக்க போறான்னு சொல்லி சொல்றாரு. எதுல? ஒரு விழா, பள்ளி விழால சொல்றாரு காமராஜர். குழந்தை குழந்தைங்க நீங்க எவ்வளவு தூரம் நடந்து போவீங்க? நீண்ட தூரம் நடந்தால் களைச்சு போயிருவீங்கல்ல, அப்புறம் எப்படி படிக்க முடியும்? அதனால் ஒரு மைல் தூரத்தில் ஆரம்ப பள்ளி, மூன்று மைல் தூரத்தில் நடுநிலை பள்ளி, ஐந்து மைல் தூரத்தில் உயர்நிலை பள்ளி இருக்கணும்னு திட்டம் என்று பேசினார். ஒரு மைல் தூரத்துனா வந்து ஆரம்ப பள்ளி எல்கேஜி யூகேஜி, மூன்று மைல் தூரத்துல வந்து நடுநிலை பள்ளிகள் ஃபர்ஸ்ட் டு பிப்த், ஐந்து மைல் மைல் தூரத்துல வந்து உயர்நிலை பள்ளி கல்வி இருக்கணும்னு சொல்லி சொல்றாரு. இது வந்து நிகழ்வு இரண்டுல நடக்குது. ஒரு ஸ்கூல்ல வந்து அவர் வந்து அறிவிக்க விடுறாரு, அறிக்கை விடுறாரு. நிகழ்ச்சி மூன்று, பள்ளி நிகழ்ச்சி ஒன்றில் தேசிய கொடியேற்ற அவரை அழைத்தனர். அவர் கொடியேற்றும் போது அனைவரும் எழுந்து நின்று வணக்கம் செலுத்தினார். அப்போது மாணவன் ஒருவன் மயங்கி விழுந்தான். ஒரு ஸ்கூலுக்கு போறாரு கர்ம வீரர் காமராஜர், போயிட்டு வந்து கொடி ஏத்துறதுக்காக போறாரு. அப்ப கொடி ஏத்தும் போது எல்லாரும் நின்னு வணக்கம் சொல்லும் போது ஒரு ஆஹ் மாணவன் மட்டும் மயங்கி விழுந்துடுறான். அனைவரும் பதற்றம் அடைந்தனர். தண்ணீர் தெளித்து அவனை எழுப்பினர். எல்லாருக்கும் ஒரு மாதிரி பதட்டமாகி உடனே தண்ணி தெளிச்சு அவனை எழுப்புறாங்க. மயக்கம் தெளிந்த சிறுவனிடம் அவர், காலையில் சாப்பிட்டாயா என்று கேட்டார். அவன் எதுவும் சாப்பிடவில்லை என்றான். அதற்கு அவர் ஏன் என்று கேட்டார். மாணவன் சாப்பிட எதுவும் இல்லை என்று பதில் கூறினான். இதற்கு பிறகு படிக்க வரும் மாணவர்களுக்கு ஒருவேளை உணவாவது வழங்க வேண்டும் என்று முடிவு செய்தார் அவர். இந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம் மயங்கி விழுந்தது விழுந்த மாணவர்கிட்ட நம்ம காமராஜர் கேக்குறாரு, எப்பா காலையில சாப்பிட்டியா இல்லையா, ஏன் இப்படி மயங்கி விழுந்துட்ட அப்படின்னு கேட்கும் போது மாணவர் சொல்றாரு, நான் எதுவும் சாப்பிடல ஐயா அப்படின்னு சொல்றாரு. ஏன்பா சாப்பிடாம வந்த ஸ்கூலுக்கு அப்படின்னு கேட்டதுக்கு, எங்க எங்க வீட்டுல சாப்பிட எதுவும் இல்லையா அப்படின்னு சொல்றாரு மாணவர். அதுக்கப்புறம் தான் அவர் முடிவு பண்றாரு, மாணவர்களுக்கு கண்டிப்பா ஒரு வேளையாவது பள்ளி வரும் மாணவர்களுக்கு ஒரு வேளையாவது உணவு வழங்க வேணும் அப்படின்னு வந்து அவரு திட்டமிடுறாரு. நிகழ்வு நாலு, பரமக்குடி தரைப்பாலத்தை பார்த்தபோது உடன் வந்த கல்வி அதிகாரியிடம் பேசினார். இதுதான் பரமக்குடி பாலம். கல்வி அதிகாரியிடம் பேசினார். இந்த கா காட்டாற்றில் தண்ணீர் போகும்போது இந்த பக்கத்து மாணவர்கள் எப்படி பள்ளிக்கூடத்திற்கு போவார்கள்? இது ஃபுல்லா ரெயின் ரெய்னி டேஸ்ல வந்து தண்ணி ஓவர் ஃப்ளோ ஆகும் போது எப்படி வந்து இந்த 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 மக்கள் மாணவர்கள்லாம் இங்க இருக்க வசிக்கிற மாணவர்கள்லாம் எப்படி பள்ளிக்கூடத்துக்கு போவாங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அதுக்கு வந்து ஆபீசர்ஸ் எல்லாம் என்ன சொல்றாங்க, மழை காலத்தில் மாணவர்கள் பள்ளிக்கு வரமாட்டார்கள் ஐயா என்றார் அதிகாரி. அப்போ இந்த பக்கம் ஒரு பள்ளிக்கூடம் கட்டலாமே என்றார் அவர். அப்போ வந்து இந்த சைடு ஒரு பள்ளிக்கூடம் கட்டலாமே அப்படின்னு சொல்றாரு கர்ம வீரர் காமராஜர். அதற்கு அவர் என்ன சொல்றாருன்னா வந்து கல்வித்துறை விதியின்படி மூன்று மைல் தூரத்திற்குள் பள்ளிக்கூடம் இருந்தால் பக்கத்தில் வேறு பள்ளிக்கு அனுமதி கிடையாதே என்று அதிகாரி கூறினார். மூன்று மைல் தூரத்துக்கு வந்து ஒரு பள்ளிக்கூடம் தான் இருக்கணும்னு வந்து நமக்கு வந்து விதி இருக்கே, ஆனா வந்து நம்ம எப்படி கட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு கர்ம வீரர் காமராஜர் சொல்றாரு, அவர் முடிக்கிறதுக்குள்ளே அந்த மாதிரி வார்த்தை சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே அவர் என்ன சொல்றாரு பாருங்க. நீங்க இந்த காட்டாற்றை காரணம் காட்டுங்க, இந்த பக்கம் ஒரு பள்ளிக்கூடம் கட்ட அனுமதி கேளுங்க, நான் ஏற்பாடு செய்கிறேன் என்றார் அவர். ஆடு மேய்க்கும் சிறுவர்களையும் பள்ளிக்கூடம் செல்ல வழி செய்தவர் யார் தெரியுமா? குழந்தைகள் பள்ளி செல்வதற்காக நீண்ட தூரம் நடக்கக்கூடாது என்றவர் எண்ணியவர் யார் தெரியுமா? பள்ளிக்கு படிக்க வரும் மாணவர்களுக்கு ஒரு வேளை உணவாவது வழங்க வேண்டும் என்று நினைத்தவர் யார் தெரியுமா? கல்வித்துறை விதிகளை மாணவர்களின் நலனுக்காக மாற்றி அவர்கள் வாழும் இடங்களிலே பள்ளிக்கூடங்களை திறக்க செய்த சிந்தனையாளர் யார் தெரியுமா? அவர்தான் கல்வி கண் திறந்தவர் என்று தந்தை பெரியாரால் மனதாரம் பாராட்டப்பட்ட மறைந்த மேனாள் முதல்வர் காமராஜர் ஆவார். காமராஜரின் கல்வி பணிகள். காமராசர் முதல் அமைச்சராக பதவியேற்ற நேரத்தில் ஏறக்குறைய ஆறாயிரம் தொடக்க பள்ளிகள் மூடப்பட்டு இருந்தன. அவர் வந்து அமைச்சராக பதவி ஏற்கும் போது பாத்தீங்கன்னா ஏறக்குறைய ஆறாயிரம் பள்ளி வந்து சிக்ஸ் தௌசண்ட் ஸ்கூல்ஸ் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிருந்தாரு வச்சிருந்தாங்க. அவற்றை உடனடியாக திறக்க ஆணையிட்டார். அமைச்சராக உடனே அதை வந்து எல்லாத்தையும் திறங்க அப்படின்னு சொல்லி சொன்னவரு நம்ம காமராஜர். மாநிலம் முழுவதும் அனைவருக்கும் இலவச கட்டாய கல்விக்கான திட்டத்தை இயற்றி தீவிரமாக நடைமுறைப்படுத்தினார். இலவச கல்வி கட்டாய கல்வி திட்டத்தை வந்து வர வச்சவர் வந்து யாரு? நம்ம காமராஜர். மாணவர்கள் பசியின்றி படிக்க மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் காமராஜர். பள்ளிகளில் ஏற ஏற்றத்தாழ்வு குழந்தைகள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சீருடை திட்டத்தை அறிமுகப்படுத்தியவரும் காமராஜர். என்னென்ன திட்டம்? இலவச கல்வி திட்டம், கட்டாய கல்வி திட்டம், மதிய உணவு திட்டம், சீருடை திட்டம். பள்ளிகளின் வசதிகளை பெருக்க பள்ளி சீரமைப்பு மாநாடுகள் நடத்தினார். மாணவர்கள் உயர்கல்வி பெற பொறியியல் கல்லூரிகள், மருத்துவ கல்லூரிகள், கால்நடை மருத்துவ கல்லூரிகள், ஆசிரியர் பயிற்சி நிறுவனங்கள் ஆகியவற்றை புதிதாக தொடங்கினார் நம்ம காமராஜர். டுவெல்த்தோட முடியக்கூடாது, அடுத்தடுத்து அவருங்க வந்து ஜாஸ்தி ஆகணும்னு சொல்லிட்டு இன்ஜினியரிங் காலேஜ், மெடிக்கல் காலேஜ், அதுக்கப்புறம் கால்நடை மருத்துவம் வெட்டினரி காலேஜ், அதுக்கப்புறம் ஆசிரியருக்கு வந்து பயிற்சி மையம், இதெல்லாம் வந்து புதுசா வந்து தொடங்கி வச்சாரு நம்ம காமராஜர். தமிழ்நாட்டில் பல கிளை நூலகங்களை தொடங்கினார். நிறைய லைப்ரரிஸையும் தொடங்கி வச்சாரு. இவ்வாறு கல்வி புரட்சிக்கு வித்திட்டவர் யாரு? காமராஜரே ஆவார். இதுதான் இந்த லெசனோட பொருள். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த லெசன் Explanation முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் வீடியோல வந்து நான் வந்து புக் பேக் ஆன்சர்ஸ் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you so much for வாட்சிங் this video.